அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. மிக மிக அற்புதமான ஒரு திருக்குறள். வேண்டுதல் வேண்டாமை இலான் யாரு? இறைவன். அவன் இந்த என்டையர் பிரபஞ்சத்தையும் படைத்து இந்த ஜீவராசிகளுக்காக மனிதர்களுக்காக கொடுத்து விட்டவன். அவனுக்கென்று ஏதாவது வேண்டும் என்று நினைப்பானா? அவனுக்கு வேண்டும் என்பதே கிடையாது. சரி, அவ்வளவும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறானே, அவன் வேண்டாம் என்று எதையாவது நினைக்கிறானா? அவனுக்கு வேண்டாம் என்று ஏதாவது ஒன்று உண்டா என்றால் அவனுக்கு வேண்டாம் என்பதும் கிடையாது. வேண்டுதலும் இல்லை, வேண்டாமையும் இல்லை. அப்படிப்பட்டவனுடைய திருவடியை சேர்ந்தவருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. வள்ளுவர் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார். எப்பொழுதுமே துன்பம் இல்லை. அது என்ன துன்பம் என்றால் பிறவி துன்பம். நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அத்தகைய துன்பங்கள் எல்லாம் கிடையாது. யாருக்கு? வேண்டுதல் வேண்டாமை இலானடியை போய் சேர்ந்தவர்களுக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள்லாம் இல்லை. இந்த இடும்பை இல அப்படிங்கிறது துன்பங்கள் இல்லை என்று காலகாலமாக பொருள் சொல்லி கொண்டு வந்தாலும் அதில் மிக மிக நுட்பமாக இந்த ஆன்மீக கருத்துக்களை, யோக நெறி கருத்துக்களை வள்ளுவர் பொதிந்து வைத்திருக்கிறார். அதில் பொதிந்து வைத்திருக்கிறார். எப்படி என்றால், அந்த வேண்டுதல் வேண்டாமை இலானடி அந்த அடியை அவனை இறைவனை போய் சேர்ந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த ஜீவன் இருக்கிறது, அந்த ஆத்மா இருக்கிறது, அது திரும்பவும் இந்த பிறவிக்குள் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு அந்த இடும் பை, அதற்கு இனி கற்பப்பையில் அதை இட்டு அது பிறக்க வேண்டும் என்ற நிலை கிடையாது. இடும் பை இல. அப்படி இறைவனடியை சேர்ந்து விட்ட அந்த ஆத்மா மறுபடி இடக்கூடிய பை கற்பப்பையில் வந்து பிறவி எடுக்காது. இது பிறவா நிலையை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குறள். நேற்று நான் மலர்மிசையாகி நான் பார்த்தது பிறந்தவன் சாகா நிலை அடைவதற்கு. இது இனி பிறவாதது. அவன் திருவடியை போய் சேர்ந்து விட்டால் இடும்பை இல, இடக்கூடிய பை கிடையாது. கற்பப்பையில் வந்து வரமாட்டான், பிறவி எடுக்க மாட்டான். நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்ற துன்பமும் இல்லை. இதைத்தான் நுணுக்கமாக சொல்லியிருக்கிறார். இடும்பை இல, இடக்கூடிய பை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.